Hi viewers, welcome to Kirusna Fashion Tailoring. இன்றைக்கு பார்க்க போகிறது என்னென்னா ஒரு top. அந்த top எப்படி அளவெடுத்து cutting பண்ணி ஸ்டிச் பண்ணுறன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். என்னுடைய cutting மெத்தடாக இருக்கட்டும், ஸ்டிச்சிங் மெத்தடாக இருக்கட்டும், எல்லாமே ஈஸியான முறையில் தான் நான் சொல்லி கொடுக்குறேன். நான் அது உங்களுக்கும் விளங்குமென்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டொப்புக்கு இதில் நான் போட்டிருக்கிற இந்த அளவுகளும் தேவை. இந்த அளவுகள் எப்படி எடுக்கிறன்றது உங்களுக்கு காட்டித்தாரேன். இந்த தோலகலம் மார்பு சுற்று முதல்ல எடுத்திருக்கிறேன் முன் கழுத்து ரக்கம் என்றாலும் நான் திருப்பி இருக்கா இடையில யாரும் வீடியோ பார்க்குற நீங்களா இருந்தால் அதை விளங்குறதுக்காண்டி திருப்பியும் எடுத்து காட்டுறேன். மார்பு சுற்று முப்பத்தி எட்டு, தோளகலம் பதிமூன்று இன்ச், முன்கழுத்திறக்கம் அஞ்சு தசம் அஞ்சு. இதில் எடுக்காத அளவு இது ஷோர்ட் ஃபார்ம்லாம் போட்டிருக்கேன். தோளில் இருந்து இடுப்பு ரக்கம் இடுப்பு சுற்று, தோளில் இருந்து பிட்டி ரக்கம் பிட்டி சுற்று. தோளில் இருந்து இடுப்பு ரக்கம்ன்றதை பார்க்குறேன்டா எங்கட இந்த வளைவு, எங்களுக்கு இவ்விடத்துல ஒரு வளைவு வரும் தானே, அந்த வளைவை இடுப்பு சுற்றா எடுப்போம். அது ஷோல்டரில் வச்சு இந்த சைட் ஷேப்பில் நீங்கள் எடுக்கலாம். இப்படித்தான் எடுக்கணுமெண்டு இல்லை, இப்படி கூடி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு பதிமூன்றரை. இடுப்பு சுற்று எங்கே உயரம் எடுத்தீங்களோ அதை சுற்றி எடுக்கிறது இடுப்பு சுற்று முப்பத்தி ரெண்டு. பிட்டி ரக்கம், பிட்டி ரக்கம்ன்றது எதை குறிக்குமெண்டா, நாங்கள் இப்போ போடுற டாப்பில் எங்களுக்கு இந்த சைட் ஓப்பன் வருமில்ல, அந்த ஓப்பனுன்ற ரக்கம் எங்கே வரணுமன்றதான் பிட்டி ரக்கமாக எடுக்கிறோம். அது ஒவ்வொருத்தட்ட விருப்பம், சிலர் மேலே ஏற்றி போடுவாங்க, சிலர் கீழே இறக்கி போடுவாங்க, விருப்பம் கேட்டு எடுக்கணும். அதை ஷோல்டரில் இருந்து இந்த மாதிரி இப்படி சைட் ஷேப்பில் எங்களுக்கு எவ்வளோத்துக்கு ரக்கம் வேணுமோ அதை எடுக்கிறோம். எனக்கு பத்தொன்பது. பிட்டி சுற்று, அது எங்கே சுற்று ரக்கம் எடுத்தீங்களோ அதை எடு சுற்றி எடுக்கிறது பிட்டி சுற்று முப்பத்தி ஒன்பது. அடுத்தது உயரம் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும். எங்களுக்கு நாங்களே எடுக்க ஒன்றொன்று ஸ்டார்ட் பண்ணுறத கீழே விட்டுட்டு இப்போ எங்களுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் இதை ரக்கி பார்த்து பார்த்துட்டு இந்த இடத்துல வார அளவு எடுத்தோம்னா சரியா இருக்கு. எனக்கு நாற்பத்தி ஆறு இன்ச் உயரம். வீதி வீதியும் விருப்பம்தான், ஆகலும் கூடுதலாக டொப்புக்கு எடுக்க தேவையில்லை. வீதி கூட கூட எங்களுக்கு இந்த சைட்டில் ஓப்பன் விட்டோம் தானே, அந்த ஓப்பன் வந்து மூடப்பட்டிருக்கும், நீட் இல்லாமல் இருக்கும். அப்போ நாங்கள் வீதியை குறைச்சி எடுத்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு அந்த நடுவில் ஓப்பன் வரும்போது நாங்கள் உள்ளுக்கு போடுற பேண்ட் அல்லது லெக்கின்ஸ் வந்து எங்களுக்கு அந்த சைட்டில் தெரியும். அப்போ தான் அது வடிவாக இருக்கிறோம்ன்றதுக்காண்டி தான் அந்த அந்த மாடல் போடுறோம். அப்போ நாங்கள் வீதியை வந்து குறைச்சி எடுக்கணும். நான் வீதி இருபத்தி ரெண்டு இன்ச்சில் எடுக்கிறேன். தேவையான அளவு எடுத்துட்டோம். இனி ரெண்டாவது ஸ்டெப் என்ன, தேவையான அளவுகளை கணிக்கிறது. டொப்புக்கு வந்து அஞ்சு அளவு கணிக்கணும். என்ன கணிப்பு? இது இந்த கணிப்பு அளவு முறை எழுதியிருக்கிறேன். மார்பு சுற்று சக தையல் இடைவெளி, தையல் இடைவெளி பத்து கூட்டி நாலால பிரிக்கிறோம். துணி நாலா தானே மடிப்போம், நாலால பிரிக்கிறோம். தோல் அகலம் சக தையல் இடைவெளி, தோலுக்கு எப்பயும் அரை இன்ச் தான் கூட்டணும். தோல் ஒரு பக்கம் எடுத்ததுனால ரெண்டா பிரிக்கிறோம். இடுப்பு சுற்று சக தையல் இடைவெளி, தையல் இடைவெளி எட்டு, நாலால மடிக்கிறதுனால நாலால பிரிக்கிறோம். பிட்டி சுற்று சக தையல் இடைவெளி, பிட்டி சுற்றுக்கு தையல் இடைவெளி மூன்று இன்ச், துணி நாலா மடிக்கிறோம், நாலால பிரிக்கிறோம். வீதி, தோல் அகலம், வீதி, கை சுற்று, கால் சுற்று, கொலர் சுற்று இதெல்லாமே ஒரு பக்கங்கள் எடுக்கிற அளவுகள் ரெண்டால தான் பிரிப்போம். அப்ப வீதி முன் பக்கம் நான் எடுத்திருக்கிறேன், அதனால ரெண்டால பிரிக்கிறேன். இப்ப நான் இந்த எடுக்கப்பட்ட அளவுகளையும் போட்டு இதை கணிக்கிறேன். கணிப்பு உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்த அளவுகள் மேல இருக்கு, அதுண்ட தையல் இடைவெளியில போட்டு எழுதிட்டேன். இந்த இந்த வந்த ஆன்சரை தான் நீங்கள் பாக்ஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். இது இந்த அளவை வச்சு தான் நாங்கள் இனி நான் உங்களுக்கு இதில் ஒரு வரைபடம் முதல் கீறி காட்டிட்டு அதுக்கப்புறம் துணியில காட்டுறேன். இப்போ நான் இதை வந்து நான் புரிம்பா எழுதி எழுதி வச்சு கொள்கிறேன். நான் அளவுகள் எடுத்துட்டோம், கணிச்சிட்டோம். அந்த கணிப்பை ஷோர்ட் ஃபார்மில் நான் இதில் போட்டிருக்கிறேன். இந்த கணிப்பை வச்சு ஈஸியாக அந்த டொப்புன்ற வரைபடம் எப்படி வருமான்றதை வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. துணி எப்பயுமே நாலால தான் மடிக்கிறோம். மடிப்பு பக்கம்தான் எப்பயுமே உயரமாக வரும், அதை மறந்துடக்கூடாது. ரெண்டாவது அகலமாக இதை எடுப்போம். ஒரு நீள் சதுர பாக்ஸுக்கு வச்சு கீரைக்க எங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும். அப்போ அகலமாக எது எதை எடுப்போம், கணிக்கப்பட்ட அளவுகளில் எது அதிகமாக இருக்கோ அதைத்தான் அகலமாக எடுப்போம். அப்போ எந்த அளவின்படி கணிக்கப்பட்ட அளவில் எனக்கு மார்பு சுற்றுத்தான் கூடுதலாக இருக்கு, நான் மார்பு சுற்றுத்தான் அகலமாக எடுக்க போகிறேன். நாலாக மடிச்சாச்சு. எப்பயுமே உயரத்தோட மேலையும் தையலுக்கு எங்களுக்கு வேணும், கீழே மடிக்கிறதுக்கு வேணும். ஒன்று தசம் ஐந்து கூட்டியிருக்கிறேன். அகலமாக மார்பு சுற்று எடுத்திருக்கிறேன். ஏயில இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏ லைன் சட்டைக்கு வந்த மாதிரியே தான் கொஞ்சம் அளவு வரும். இதில் இருந்து முதலாவது தோள் அகலம், இதுல இருந்து இங்க கழுத்தகலம், கழுத்தகலத்தின் அளவு அங்க ஒரு சார்ட் ஒன்று முதலே தந்திருந்தேன் நான். எங்களோட அளவுக்கு ரெண்டு தசம் ஐந்து தான் வரும், ரெண்டு தசம் அஞ்சு எடுத்திருக்கிறேன். தோளகல முடிவுல இருந்து அக்குள் இறக்கம், அக்குள் இறக்கமும் சார்ட்ல தந்திருக்கிறேன். என்ற அளவின்படி ஆறு தசம் அஞ்சு வரும். அதுக்கப்புறம் நேர்கோடு, இதுக்குள்ளரை இனி அக்குள் வளைவு வரைய போறேன். எப்படி? செங்குத்தா ஒன்று தசம் அஞ்சு, இந்த அக்குள் ரக்கத்தின் நடுப்புள்ளி. இப்ப இந்த மாதிரி வளைவு. இவ்வளவும் வந்து நாங்கள் ஏ லைன் சட்டைக்கே நான் குறிச்சு காட்டின அளவுகள். அதுக்கு அடுத்ததா தான் ரெண்டு அளவு வரப்போகுது. இந்த நேர்கோடு அது எங்க இருந்தாலும் பரவாயில்லை, நான் சும்மா இதுல இருந்து எடுக்கிறேன். கீழ்ப்பக்கமா தான் வரப்போகுது. நான் இங்க இருந்து தானே தோளில் இருந்து இடுப்பு ரக்கம், இடுப்பு சுற்று, தோளில் இருந்து புட்டி ரக்கம், புட்டி சுற்று எடுத்தேன் நான். அப்ப நான் அதே தான் இங்க இருந்து எடுக்க போறேன். தோளில் இருந்து இடுப்பு ரக்கம், இடுப்பு சுற்று, தோளில் இருந்து பிட்டி ரக்கம், புட்டி சுற்று, இந்த அளவு எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு தோளில் இருந்து இடுப்பு ரக்கம். அதுக்கு பிறகு இங்க ஒரு நேர்கோடை கீறிட்டு இதுல இருந்து கூட கணிச்சு வந்த இடுப்பு சுற்று, கணித்து வந்த இடுப்பு சுற்றை குறிக்கணும். தோளிலிருந்து இடுப்பு ரக்கம், நேர்கோடு கீறம், இங்க இருந்து கணித்து வந்த இடுப்பு சுற்று. திருப்பி க பிட்டி ரக்கம் குறிக்க போறோம். அதுவும் இங்க இருந்து தான் குறிக்க போறோம். தோளிலிருந்து பிட்டி ரக்கம், இங்க ஒரு நேர்கோடு, இங்க இருந்து கணிச்சு வந்த பிட்டி சுற்று. ரைட். இனி கீழே வீதி கணிச்சு வச்சிருக்கிறோம். இங்க இருந்து பத்து தசம் அஞ்சு என்ற வீதி என்றா பத்து தசம் அஞ்சு வீதியா எடுக்கிறேன். சரிதானே? இப்ப பாருங்க, மார்பு சுற்று, இது இடுப்பு சுற்று, இது பிட்டி சுற்று, இது வீதி. மூன்றுலையும் இணைக்க வேண்டியதுதான். ஒரு டொப்புன்ற வரைபடம் அது உங்களுக்கே பார்வைக்கு விளங்குது. ஒரு டொப் மாதிரி அமைப்பு வந்துட்டு ஈஸி. நாங்கள் தைக்கிறதுலேயே எங்களுக்கு ஈஸி ஈஸியான ஒரு ட்ரெஸ் அது டொப் தான். எனக்கு பிடிச்சது வந்து டொப் தான். அது ஈஸியாகவே வெட்டி தைச்சிடலாம். அந்த கட் படம் கீழவே எங்களுக்கு ஆசையாக இருக்கும். சரியான மெதட்டை பிடிச்சு கொண்டீங்களா ஓகேயா இருக்கும். இது உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சா இருந்தால் கமெண்ட்ல போடுங்க, நான் உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துவேன் அதை.
இதை வந்து நான் உங்களுக்கு இனி ஒரு கட்டிங்கில் அளவு நாடாக வச்சு எப்படி கீறுறதுன்றதை நான் உங்களுக்கு தரேன், சொல்லித்தரேன். இந்த மெத்தட்டை நீங்கள் புரிஞ்சோன்னா நீங்கள் கூடிய ஒரு டீச்சர் ஆகலாம். ஒரு தையல் ஆசிரியர் ஆகிறதுக்கு முக்கியமான ரெண்டு விஷயம், தெளிவான விளக்கம் அவங்களுக்கு கொடுக்கணும், அதோட நோட்ஸ் கொடுக்கணும், கணிப்புகள் சொல்லி கொடுக்கணும், ஒரு வரைபடம் தெ கீற தெரிஞ்சு க தெரிஞ்சு கொள்ளணும், ஒரு வரைபடம் எப்படி கீறுறன்றதை தெரிஞ்சு கொள்ளணும். அந்த அதையே வந்து ஒரு கட்டிங்கில் எப்படி கீறுறது, பிறகு நாங்கள் ஒரு துணியில் எப்படி கீறுறன்றதை தெளிவான விளக்கங்கள் இருக்கணும். நீங்கள் இந்த மெத்தட் என்ன மெத்தட்டை ஃபாலோ பண்ணினாலே நீங்களே ஈஸியாக அதை கச்சப் பண்ணிடலாம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு கட்டிங் வெட்டி காட்டுறேன். மடிப்பு பக்கம், இந்த மடிப்பு பக்கம் இருக்குதானே, இது எங்கட பக்கம் இருக்கணும். மாறி வச்சிருந்தீங்கன்னா நடுவில் ஓப்பன் வந்து இது எதிர்பக்கமாக இருக்கணும். இப்போ உயரம் இது எனக்கு போதாது, நான் இவ்வளத்தையும் உயரமாக எடுக்கிறேன். நான் அப்புறம் துணியில் கூட்டி மார்க் பண்ணி செய்யலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு. அப்போ இது மடிப்பு பக்கம் உயரம், இது மார்பு சுற்று அகலமாக இருக்கணும். கணிச்ச அளவில் மார்பு சுற்று அகலமாக வேணும். எனக்கு இது சரியாக பன்னெண்டு இன்ச் இருக்குது. அப்போ எனக்கு இவ்வளவு மார்பு சுற்றா வரும். அப்போ முதலாவதாக தோள் அகலம் ஆறு முக்கால், இங்கிருந்து கழுத்தகலம் ரெண்டு தசம் அஞ்சு, தோளக முடிவில் இருந்து ஆறு தசம் அஞ்சு நேர்கோடு, பிறகு இதுக்கு நேர்கோடு, பிறகு செங்குத்தா ஒன்று தசம் அஞ்சு, இது இந்த நடுப்புள்ளி மூன்று தசம் அஞ்சு. அதுக்கு பிறகு இந்த கோடு தான் எங்கே இருந்தாலும் இதில் இருந்து தோளில் இருந்து இடுப்பு ரக்கம் பதிமூன்று தசம் அஞ்சு. பிறகு என்ன சொன்னால் மடிப்பு பக்கமாக நேர்கோடு, நீங்கள் நேர்கோடு கீறத்தில்லை, நாங்கள் அது விளக்கத்துக்கு சொல்லி தந்தோம். நீங்கள் இங்கே வச்சு உங்களோட இடுப்பு சுற்று கணித்த இடுப்பு சுற்றை குறியுங்க. பத்து இன்ச் வந்தது எனக்கு, பத்தை மார்க் பண்ணுறேன். அடுத்தது இதுல இருந்து தோளிலிருந்து பிட்டி ரக்கம் பத்தொன்பது, பிறகு அதில் வச்சு மடிப்பில் இருந்து தான் போகணும். புட்டி சுற்று பத்து தசம் அஞ்சு. இங்கே வீதி வரும், வீதி பதினோரு இன்ச் வந்தது, பதினொன்று. இனி மார்பு சுற்று, இடுப்பு சுற்று, புட்டி சுற்று வீதிக்கு இணைக்க வேண்டியது. நீங்கள் இனி கழுத்தை கீற வேண்டியான் அது கூட கழுத்து டிசைன் சும்மா நான் உங்களுக்கு ஒரு ஒரு சும்மா ஒரு கழுத்தை கீறி காட்டுறேன். இதில் இந்த கழுத்து ரக்கம் அஞ்சு தசம் அஞ்சுண்டா இந்த மாதிரி கீறிட்டு நான் ஒரு டிசைன் போட போறேன். அதை கொஞ்சம் எனக்கு விட விரிவாக வேணுமெண்டா அதை கொஞ்சம் இங்கே விரிக்க கூட கீழே மட்டும் விரிக்கிறேன். இப்படி எடுத்து போட்டு இனி கட் பண்ணி காட்டுறேன். எப்பயுமே அக்குள்ள இருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். கழுத்து வெட்ட வேண்டாம். ஏன்னா கழுத்து இதுகளை வெட்டி எடுத்துட்டு தான் பிறகுதான் வெட்டுவோம். ஏன்னா முன்னுக்கு பின்னுக்கு வேற டிசைனாக இருக்கும், சேர்த்து வெட்டக்கூடாது ஒரு காலம்.
கழுத்துன்ற டிசைனை வெட்டி காட்டுறேன். நான் வெட்ட போகிறதில்ல, நான் இதை சும்மா உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். இதுதான் டொப்புக்குரிய கட்டிங். இதே மாதிரி எங்கள் அளவுகள் எடுத்து வெட்டினா சரி. இப்போ அளவுகள் எடுத்து கணிச்சு வரைபடம் கீறி ஒரு கட்டிங்கும் கீறிட்டேன். இதே இனி நாங்கள் ஒரு துணியில் அப்படி மார்க் பண்ணி போட்டு போட்டு ஈஸி மெத்தடில் இந்த மாதிரி தைக்கிறன்றதை உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.